ஹாய் GT families, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸோட ஃபுல் ஸ்டிச்சிங் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணலை. ஸோ வந்து எனக்கு கஸ்டமரே கட் பண்ணி கொண்டாந்துருந்தாங்க. ஸோ அவங்க கட் பண்ணதான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு அவங்க கட் பண்ண மாதிரி தோணலை. ஏன்னா ஒரு புதுசாக ஒருத்தவங்க கட் பண்ணுறதுக்கும் ப்ராப்பராக ஒருத்தவங்க ஸ்டிச் பண்ணுறவங்க கட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ அது வேற ஒருத்தவங்க கட் பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனாலும் பார்த்திங்கன்னா இதை கொண்டாந்து கொடுக்கும்போதே சுருக்கமாக சுருட்டி கொண்டாந்து கையில் கொண்டாந்து கொடுத்துருந்தாங்க. சரி எப்படின்னா இப்படி தைக்கிறது, இப்படி சுருட்டி கொண்டாந்து கொடுத்துட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப சுருக்கமாகவும் இருந்தது. சரி இருந்தாலும் இதை தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டேன். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க கொண்டு வந்து கொடுக்கும்போது நம்ம எப்போவுமே வந்து டக்குன்னு நான் யாரையுமே வந்து மூஞ்சில் சுழிச்ச மாதிரி எதுவுமே பேச மாட்டேன். அது எப்போவுமே எனக்கு அது ஒரு பழக்கம். சில நேரங்களில் அதுவே எனக்கு மைனஸாகவும் அமைஞ்சிரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறமா இவங்க எப்படி கட் பண்ணியிருக்காங்களோ, மார்க்கிங் கரெக்டாக பண்ணியிருக்காங்களோ என்னமோன்ட்டு ஸோ கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி அதை கொஞ்சம் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்தா தைக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை போல் இருந்தது. ஆனால் ஒரு டெய்லராக இப்போ ஒரு மெயின் டெய்லராக இருக்காங்கன்னா அது இன்னொருத்தவங்க ப்ளவுஸ் கட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை தைக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஸோ இவங்க என்கிட்ட கொடுக்கும்போது இதுமாரி தைச்சி கொடுங்கன்னு சொல்லி, ஆனால் மேல் கிளாத்து அதெல்லாம் வந்து கட் பண்ணல, லைனிங் மட்டும்தான் கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் மேல் கிளாத்துலாம் கட் பண்ணி தைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா எனக்குமே வந்து இன்னொருத்தவங்க கட் பண்ண ப்ளவுஸ்லாம் நான் பெருசாக வந்து தைக்க மாட்டேன். அந்தளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நான் எப்போவுமே அது மாதிரி யார் கட் பண்ணதையும் தைச்சதும் இல்லை. யாருன்னா ரொம்ப அர்ஜென்ட்டாக ப்ளவுஸ் கடைக்காரங்க தைச்சி கேட்டாங்கன்னா ஸோ வந்து அது தைச்சி கொடுத்துருக்குறேன். அதுவும் ரொம்ப ரேரு, எப்பயாச்சும் ஒரு டைம் தான் அது மாதிரி தைச்சி கொடுப்பேன். மற்றபடி நான் கட் பண்ணி நான் தைச்சி கொடுக்குற ப்ளவுஸ் தான் எனக்கு செட் ஆகும். ஆக்சுவலாக எனக்கு இந்த ப்ளவுஸ் தைக்கும்போது எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சின்னதாக ஒரு காமெடி தான் ஞாபகம் வந்துச்சு. இந்த கொழுத்துக்குட்டி சேனல்னு சொல்லி ஒரு சேனலில் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. வாங்கிட்டோம், தைக்கணும், இன்னொருத்தவங்க கட் பண்ணியிருக்கிறாங்க, இது எப்படி மெஷர்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து பார்த்து அந்த மெஷர்மெண்ட்டை திரும்பி ஒரு தடவை வந்து ஏன்னா கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்றது நம்ம பார்த்து பார்த்து தைக்க வேண்டிய ஒரு இதாகிடுச்சு. சப்போஸ் எதுலையா ஒரு இடத்துல மிஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நமக்கு தான் அது வந்து பின்னாடி மிஸ்டேக்கில் வந்து முடிஞ்சிடும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு திரும்பி ஒரு தடவை ரீசெக் பண்ணுற மாதிரி பண்ணி பண்ணி தைக்கிற மாதிரி ஆகிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஓரளவுக்கு வந்து தைச்சி முடிச்சிட்டேன். ஆனாலுமே வந்து இந்த தைக்கும் போதெல்லாம் உள்ளுக்குள்ளே வந்து இன்னொருத்தவங்க கட் பண்ணாங்க, இது என்ன இப்படி கட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு சின்னதாக ஒரு மைல்டாக ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ளே ஓடிட்டு தான் இருந்துச்சு. இது ஸோ எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா, மேக்ஸிமம் டெய்லருங்களுக்கு அப்படி தான் தோணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னொருத்தன் கட் பண்ணால் நான் தைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ எனக்குமே வந்து தோணுச்சு. ஆனாலும் வந்து பெருசாக அதை வந்து நான் எடுத்துக்கல. சரி எப்படியோ தைச்சி கொடுத்துருவோம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. மற்றபடி சின்னதாக உள்ளுக்குள்ளே ஒரு ஓரத்தில் இன்னொருத்தன் கட் பண்ணியிருக்காங்க, இது என்ன கட் பண்ணியிருக்காங்க, இந்த சைடில் எப்படி மெஷர்மெண்ட் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு யோசிச்சுட்டு தான் தைச்சிட்டு இருந்தேன். இதில் லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணும்போது தான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம கட் பண்ணுற விதம் வந்து நமக்கு தெரியும், நம்ம இப்படி தான் கட் பண்ணுவோம். ஸோ இந்த இடத்துல இவ்வளோ கிளாத் இருக்கும், இவ்வளோ மீறும் அப்படின்றது மட்டும் நமக்கு தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடுப்பு சைடெலாம் வந்து ஜாயின் பண்ணும்போது ஏதோ எனக்கு அவங்க அளவு பண்ணி இந்த இடத்துல தான் அளவு வரணும்னு அந்த மார்க் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து எனக்கு ஏதாவது ஒரு சின்னதாக ஏதோ மிஸ்டேக் இருக்கிற மாதிரி தோணிகிட்டே இருந்துச்சு. அப்புறம் இடுப்பு சைடில் வந்து அவங்க மார்க் பண்ண மாதிரி தையல் போட்டேன். ஆனாலுமே வந்து அது சரியாக வரல. அதுக்கப்புறமா நான் எப்போதுமே எப்படி மார்க் பண்ணுவேனோ ஸோ அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு வந்து தையல் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க கட் பண்ணுறது அவங்கவுங்களுக்கு செட் ஆகும். அப்படி இல்லைன்னா நம்ம யாருக்குன்னா தைச்சி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க. நம்ம பெரும்பாலும் வந்து கேட்டுப்போம். இப்போ யாராவது தைக்கிற மாதிரினா இந்த மாதிரி இந்த இடத்துல மார்க் வரும், இப்படி நாங்கள் பண்ணியிருப்போம், இது இந்த இடத்துல தையல் போடுங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க. ஸோ அது நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ எப்போதுமே சரி. ஆனால் இதனால் நமக்கு ஒரு பெரிய இதெல்லாம் எதுவும் கிடையாது. நமக்கு இது தைச்சி கொடுக்கறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சி போகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து ஒரு தையல் அவங்க எப்படி மார்க் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி கட் பண்ணியிருக்காங்க, அது எல்லாமே வந்து அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இப்போ என்னை பொறுத்த வரைக்குமே எந்த மெத்தடில் கட் பண்ணாலுமே நான் தைச்சிருவேன். அதில் வந்து எனக்கு எந்த ஒரு சின்னது ஒரு இது கூட கிடையாது. எந்த மெத்தடு யார் கட் பண்ணாலும் கண்ணை மூடிக்கிட்டு தைச்சிருவேன். ஏன்னா அந்த ப்ளவுஸுக்கு அவங்க எப்படி மார்க் பண்ணியிருப்பாங்க, அது எந்த சைடு வரும், அதெல்லாம் எனக்கு கரெக்டாக வந்து யோசிச்சிருவேன். அது தைச்சி தைச்சி வந்து பழகிடுச்சு. ஆனாலுமே இந்த மாதிரி என்ன கட் பண்ணும்போது சும்மா லைட்டாக மைல்டாக ஒரு தோன்ற ஒரு சின்ன சின்ன விஷயந்தான், அவ்வளோதானே தவிர அதுவுமே ஒரு ஜாலிக்கு தான் சொன்னேனே ஒழிய மற்றபடி ஒன்றும் இல்லை. ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக சூப்பராக வந்து முடித்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன் ப்ளவுஸை. இதில் ஏதாவது ஏற்றம் இறக்கம் அப்படின்னு வரும்போது அதெல்லாம் முழு பொறுப்பு அவங்களோட சேர்ந்தது. ஸோ நமக்கு வந்து கரெக்டாக இருக்கா ப்ளவுஸு, நம்ம கை ஃபிட்டிங்ஸ் அந்த எல்லாமே கரெக்டாக முடிச்சு கொடுத்தோமா, ஒரு வேலை வந்து ஒரு பெரிய வேலை முடிஞ்சா மாதிரி. ஸோ இருந்தாலுமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம தைக்கிறதுக்கு எடுக்கும்போது நம்ம கொஞ்சம் எப்படி கட் பண்ணியிருக்காங்களோ, அளவு சரியாக பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு அந்த மைண்ட் செட் இருக்க தான் செய்யுது. ஸோ வந்து ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிளாத் வந்து கொஞ்சம் நழு நழுன்னு இருந்ததுனால கொஞ்சம் தைக்கும்போது கொஞ்சம் அப்படியே பார்த்து பார்த்து வந்து தைச்சி கொடுத்துருந்தேன். ப்ளவுஸ் வேலை ஃபுல்லுமே முடிஞ்சிருச்சு. ஸோ நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்கிற மாதிரி தான், கை ஸ்டிச்சிங் பண்ணுறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்குறேன். நம்ம சேனலில் தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
அப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேன், பட்டிக்கிட்ட வரும்போதும் எனக்கு ஒரு மிஸ்டேக் வந்தது. ஸோ இடுப்பில் ஜாயின் பண்ணும்போது மிஸ்டேக் வந்த மாதிரி பட்டிக்கிட்டேயுமே வந்து அவங்க மார்க் பண்ணியிருந்ததுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு கீழே தான் எனக்கு பட்டியே வந்துச்சு. ஸோ நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, அவங்க லைனிங் வந்து கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. நான் வந்து கொஞ்சம் மேல் கிளாத்தில் கிளாத்து விட்டுருந்தேன். ஸோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நான் பட்டி வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். மற்றபடி அக்குள் பாயிண்ட்டு வந்து அவங்க மார்க் பண்ணதுலேயே அந்த தையல் போட்டுட்டேன். ஆனால் இப்போ இடுப்புக்கு நான் தையல் போடுறேன் பாருங்கள், இப்போ இந்த தையல் அப்படியே மாறி வரும். ஆனால் அவங்க வந்து இடுப்புக்கு கரெக்டாக கட் பண்ணி, இப்போ நான்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத்து விட்டுருவேன், கரெக்டாக கட் பண்ண மாட்டேன். ஸோ அவங்க கரெக்டாக அந்த 1 இன்ச்சு மாதிரி 1.5 இன்ச்சு போல் என்னமோ விட்டுருந்தாங்க கிளாத்து விட்டுருந்து அதில் தையலை போடுற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தையல் போட்டதுக்கப்புறம் அவ்வளோ கிளாத்து மீந்திருந்தது. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், ஆஹா நம்ம போடுற மாதிரியே தையலை போட்டிருந்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி யோசித்தேன். இது ஒரு ரெட்டை வேலையாக தான் இருந்தது. ஏன்னா எப்போதுமே அவங்க தைக்கிற இப்போ அவங்கவுங்க கட் பண்ண ப்ளவுஸ் அவங்கவுங்க தைக்கும்போது வந்து அந்த ரெட்டை வேலை இருக்காது. ஏன்னா இன்னொருத்தவங்களுக்கு மைண்ட் செட்டில் ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணும்போது அவங்க மைண்ட் செட் வேறு மாதிரி இருக்கும். இல்லைன்னா இப்போ நம்ம தைக்கிறோம், பீஸ் ரேட்டு வாங்கி தைக்கிறோன்னா நம்ம கரெக்டாக கேட்டுட்டு வந்துடுவோம், அது ஓகேவா தோணுன்னு வச்சிங்க. எனக்கு உண்மைக்கே இடுப்பு ஜாயின் பண்ணும்போது தையல் மேலே தையல் போட்டு நான் அதை வந்து கரெக்ட் பண்ணி தான் தைக்கும்படி இருந்துச்சு எனக்கு. நான் சாதாரணமாக தைக்கும்போது இவ்வளோக்கெலாம் ப்ளவுஸ் இடுப்புக்கு வந்து கரெக்ட் பண்ணதே கிடையாது. ஸோ எனக்கு கொஞ்சம் என்னடா இது வேலை மேலே வேலை வாங்குச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதே போல் பட்டியும் வந்து கொஞ்சம் இறக்கம் வந்துருந்தது, அதையும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி தைச்சி விட்டுட்டேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டோ எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு ப்ளவுஸ் வந்து இன்னொருத்தவங்க கட் பண்ணால் அது ஒருத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து நம்ம யோசிச்சு யோசிச்சு தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் இதுவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. நிஜமாகவே எனக்கு தைக்கும் போதெல்லாம் சரி இது நமக்கு ஒரு புது அனுபவம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணிகிட்டு இருந்தது. ஸோ வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வச்சு பார்த்தா மற்றபடி இடுப்பு எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தது. ஸோ நம்ம அளவு பண்ணுறதுக்கும் இன்னொருத்தவங்க அளவு பண்ணுறதுக்கும் நமக்கு ஒரு தைக்கும்போது ஒரு புதுசாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு உண்மைக்கே தோணுச்சு. தைக்கும் போதெல்லாம் பார்த்து பார்த்து தைச்சிக்கிட்டு இருந்தேன் நான். டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சு விட்ற ஆள், நீ பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி யோசிச்சு யோசிச்சு தைக்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்தது. மற்றபடி ரொம்ப நல்லா இருந்தது இந்த தைக்கும்போது அந்த ஒரு மைண்ட் செட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். Thank you friends.